Hi, hello. வணக்கம். ஹாய் அக்கா. ஹாய் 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 அக்கா. ஹாய் ஜோதி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? வரவே இல்லை. ஹாய் அக்கா, மாலை வணக்கம். பாலா அண்ணா வணக்கம். நீங்க ஏன் பிரியா வரவே இல்லையே? பாலா அண்ணா எப்படி இருக்கீங்க? இன்னொரு பாலா அண்ணா அவரும் வர்றதில்ல. அப்பாவே அன்பு வணக்கம். வணக்கம் மதனப்பா, வணக்கம். ஹாய் பிரியா, எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க? எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இருக்கு. என்ன சாப்பிட்டீங்க? ஹாய். அப்பா அண்ணா தூங்குறாங்க. பாப்பா டிவி பாக்குறா. பாக்குறேன் தெரியுதான்னு.
இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்களா? ரொம்ப நாள் ஆச்சு MPS Family live போட்டு. ஆமாம், லைவே போடலை. இதில் தான் சுத்தமாக உங்களுக்கு வர மாட்டேங்குதே, என்னாச்சு அப்படின்னு தெரியல. இப்போ ஓரளவுக்கு ஓகேங்களா? இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியுதா? வணக்கம், ஹாய். திருப்பூர், திருப்பூருங்க, திருப்பூர். லைவ் வரும்போது சாங்கெல்லாம் யாருமே போடலையே. ஹாய் நந்தினிகா, பரவாயில்லம்மா. ஆ ஓகே ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் பேக் சைட் கேமரா போட்டு கண்ணாடியில் வச்சுருக்கேன், அதனால உங்களுக்கு தெரியும். சண்டே ஸ்பெஷல் என்ன? நண்டு, மீன், நண்டு சூப்பு, ரசம், சாப்பாடு சாப்பிட்டோம். நீங்கள் என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள் ஜோதி சிஸ்டர். வேற லெவல். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நிஜமாவா? ஆமாக்கா, வீடியோ வரும். இன்னைக்கு தான் வீடியோ போடுறேன், போடலான்னு தான் இருந்தோம். சரி நாளைக்கு போட்டுக்கலாம். நேற்று ராமசாமி கோயிலுக்கு போன வீடியோ ஃபுல்லாக எடிட் பண்ணி தம்ப்லைன்லாம் செட் பண்ணி இன்னைக்கு வந்து இது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. டவுன்லோட் ஆகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாமா என்ன பண்ணாங்கன்னா அதை டெலிட் திருப்பி உள்ளே போகல வீடியோ மொத்தமாக டெலீட் ஆயிடுச்சு. அதனால வீடியோ இல்லை, ஒரு வீடியோ கூட இல்லை. இல்லாட்டினா இன்னைக்கு MPS Family Ramasamy கோயில் போன வீடியோ தான் வந்திருக்கும். நம்மளால இது பண்ணிட்டோம். ஆமாம், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து ஒரு விஷயம் நான் காமிக்கிறேன். பாப்பா வந்து ரொம்ப வருஷமா எங்ககிட்ட கேட்ட ஒரு விஷயம் வந்து நாங்கள் பாப்பாக்காக வாங்கிட்டு வந்தோம் ராமசாமி கோயில்ல இருந்து. எப்படி அழகா இருக்கா அப்படின்னு சொல்லுங்க எல்லாரும். பாப்பாவுக்கு வந்து நான் வந்து விளாக்ல தான் உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு விளாக் வந்து நாங்கள் ஃபுல் விளாக் எடுத்திருந்தோம். ஒரு சில பல காரணங்களால் விளாக் டெலீட் ஆயிடுச்சு. அதனால விளாக் வந்து இன்னைக்கு MPS Family போட முடியாமல் போயிடுச்சு. ராமசாமி கோயிலேருந்து இந்த வருஷம் நாங்கள் வாங்கின என்ன அப்படின்னா மீன் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒரு மீன் இந்த ஜாடி இதோட வந்து பார்த்திங்கன்னா 130 ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சூப்பர்மா, தேங்க்யூங்கப்பா, thank you அக்கா. இன்று வேலை மதியம் முடிந்து அக்கா. அப்படியா? Okay okay.
ஆஹா, இன்னைக்கு வேலை இல்லை இல்லை அண்ணா. சூப்பர் பிரியா, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. தேங்க்யூக்கா, thank you so much Jyothika. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீன் தான் கொடுத்தாங்க. ஒரு மீன் இருந்தால் வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வந்து உயிர் வாழாது அப்படிங்கிற மாதிரி சம்திங் ஏதாச்சும் சொல்லுவாங்க. அது நம்ம ஒன்று மட்டும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து பிளாக் கலர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் கலர் வாங்கிக்கிட்டாங்க. நான் வந்துட்டு சரி ஒரு மீன் வேண்டாம், இன்னும் 100 ரூபா கொடுத்து இன்னொரு மீன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மீன் கொடுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சண்டை அதே காசுக்கு இன்னொரு மீன் கொடுங்க அப்படின்னு சொன்னா கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் மேலே ஒரு 30 ரூபா எச்சா கொடுத்து 150 ரூபாய்க்கு 2 மீன் இந்த இது வந்து நம்ம வாங்கிட்டு வந்தோம். இந்த கிளாஸோட வந்து 2 மீன் வந்து வாங்கிட்டு வந்தோம். கல் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள குட்டி குட்டி கல் தான் இருக்கு. ஒரு 4 கல் தான் இருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்து அவங்களே வச்சிருந்தாங்க. அது வந்து இவருக்கு சாப்பாடு வந்து அங்கேயே வச்சிருந்தாங்கங்க. இருங்கப்பா வரேன். சாப்பாடு வந்து அங்கேயே பேக்கெட்ல வச்சிருந்தாங்க. Super Priya, thank you so much. இதுல வந்து பார்த்தீங்கன்னா பேர் சொல்லுங்க. பேரா தங்க, அதோட பேர் என்ன சாமி வச்சிருக்க? பைரவா காளானாமா. அவங்க பேரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பேர் பைரவா, இன்னொரு பேர் காளான் அப்படின்னு வச்சிருக்காங்க. இதுதான் அந்த மீனோட ஃபுட். அவங்களே வந்து 30 ரூபாய்க்கு வச்சிருந்தாங்க. அவங்கக்கிட்டே வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். சும்மா 2 மட்டும் போட்டால் போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வந்தோடனே ஒரு 2-3 போட்டோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் இன்னைக்கு காலையில் வந்து ஒரு 2 போட்டோம், அவ்வளோதான். அப்படியே வச்சுருக்கோம். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா 2 மந்த் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அருமை, thank you, thank you so மச்ப்பா. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் நாத்தனார்கிட்ட பெரிய ஒரு கண்ணாடி பாக்ஸ் இருக்குது. மீன் நாத்தனார் பசங்க தம்பிங்க 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா மீன் ரொம்ப பிரியர். ஃபஸ்ட்டெல்லாம் அவனுங்க ஸ்கூலு பக்கத்தில் வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது 2 பேருமே வாங்கி வச்சு வளர்த்துட்டு இருந்தாங்க. கல்லெல்லாம் வச்சுருக்காங்க. தம்பி நீ எங்கே வச்சிருக்கான் அப்படின்னு தெரியல, தம்பிகிட்ட கேட்கணும். இருந்தது அப்படின்னா அந்த இது வாங்கிட்டு வந்து இவங்களுக்குன்னு ஒரு டேபிள் ஒன்று அரேஞ்ச் பண்ணி இன்னொரு 2 மீன் வாங்கி உள்ளே விடலாங்கிற எங்கள் ஐடியா. பட் ஆனால் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது தெரியாது. தம்பிங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும், இல்லாட்டினா எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும். நேற்று கேட்டேன் அக்கா ப்ரொமோஷன் பண்ணுறீங்க, புரியலை. நேற்று கேட்டேன் அக்கா ப்ரொமோஷன் பண்ணுறீங்களா, புரியலம்மா. அண்ணி இன்ஸ்டா ஐடியில் பண்ண வீடியோ ஸ்டோரி போட்டு ரொம்ப நன்றி. ஆமாம், நீங்கள் தான் போட்டிருந்தீங்களா பாலா அண்ணா? ஓகே ஓகே ஓகே, மாமா தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஹாய், குட் ஈவினிங். நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, thank you. நான் பார்க்க மாட்டேன். நான் இன்ஸ்டாகிராம் அதாவது லைவ் போவேன், வீடியோ எடுப்பேன். மேக்ஸிமம் இன்ஸ்டாகிராமு இது அதாவது இன்பாக்ஸ் மெசேஜ் எல்லாமே மாமா தான் பார்ப்பாங்க. நான் ஸ்டோரி தான் பார்த்தேன். யாரோ மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோரி மட்டும் பார்த்தேன். நீங்கள் தான் அப்படின்னு தெரியாது எனக்கு.
ஹாய் இலக்கியா, எப்படி இருக்கீங்க? அண்ணி மலைக்கு நண்டு ரசம் சூப்பராக இருந்துச்சு. அது சளி வேற பிடிச்சதுக்கு பரவாயில்ல, எல்லாமே ஓரளவுக்கு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு மாமா தூங்குறாங்க, பாப்பா டிவி பார்த்துட்டு இருக்கா. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே தமிழ் எழுதுனீங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கே வெயில் இப்படி அடிக்குதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு போட்டு அனுப்பியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நீ இல்லை பார்க்கல. நான் அதான் சொன்னேன்ல பாலாண்ணா, நான் அதெல்லாம் இன்பாக்ஸ் பக்கம் போடுறதில்லை. தமிழரசு எப்படி இருக்கீங்க? எங்கள் வீடு ஃபுல்லாக துணி தான் காயுது. எங்கள் வீட்டுக்குள்ளே எல்லா துணி தான் காயுது. மழை வந்துருச்சு, திருப்பி தூக்கிட்டு வந்து உள்ளே வந்து உள்ளுக்குள்ளே காய போட்டிருக்கோம். பாப்பா அக்கா மதியம் என்ன சமையல் அக்கா? சண்டே என்ன ஸ்பெஷல்? நண்டு, மீன், சாப்பாடு, ரசம், முட்டை. பாலாண்ணா நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் அக்கா. ஹாய்ங்க, ஹாய். சாப்பிட்டோம் காலையிலே ஒரு 11:30 12 மணிங்களே சாப்பிட்டுட்டோம். மதியம் இப்போ திருப்பி சாப்பிடணும். மீன்லாம் பொரிச்சு வச்சுட்டேன். பசிச்சதுன்னா போட்டு சாப்பிட்டுக்குங்க. பிரியாணி ஆயிடுச்சு. அப்படியா? ஓகே ஓகேக்கா, ஓகே. நானும் புதுசாக யூடியூப் ஆரம்பிச்சிருக்கேன்னு சப்போர்ட் பண்ணவும். ஓகேங்க. ஹாய் ஹாய். உங்கள் நியூ மொபைல் எங்கக்கா? சார்ஜ் போட்டிருக்கோம், சார்ஜ் போட்டிருக்கோம். இருங்க வரேன். மொபைல். ஹாய் பிரியா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? அக்கா உங்கள் பேர் சரியா? ஆமாங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, அதனால உங்களுக்கு சரியாக தெரியாது. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேங்க. Sky blue colour, sky blue colour 16.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க, வீடியோக்காக தான் வாங்கினோம். மித்தபடி நம்மளுக்கு தேவையே இல்லை இல்லைங்க. நாங்கெல்லாம் இது எடுக்காததுக்கு முன்னாடி, அதாவது வீடியோலாம் எடுக்காததுக்கு முன்னாடி நார்மல் மொபைல் தான் யூஸ் பண்ணோம். இதை நான் விவோ தெரில, விவோ என்னமோ மாடல் அது. பவர். இல்லை இல்லைங்கப்பா, அது வந்து 2 ரூபா சொன்னாங்க. 2 ரூபா பேக் கவர் வந்து பார்த்தீங்கன்னா 2 ரூபா சொன்னாங்க. பட் ஆனால் நம்மளுக்கு வந்து அவங்க ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. ஃபுல் வீடியோ பாருங்கள் எல்லாமே அந்த இதில் ஃபுல். பார்த்தேன் பார்த்தேன் நந்தினி அக்கா, இன்னும் வாங்கலை, வாங்கிக்கிங்க. அதாவது நான் எப்படி சொன்னாலும் அப்படி என் கூட மட்டும்தான் மச்சான் அப்படின்னா அண்ணன் உங்களையும் சொந்த அண்ணியாக தான் நினைக்கிறேன். Thank you thank you Anna, thank you so much. Mobile 68 அப்படின்னு நினைக்கிறேங்க. நானும் திருப்பூர் தான். ஓகேங்க, ஹாய். நான் வீடியோ கிளாரிட்டிக்காக தான் எடுத்தோமோ ஒழிஞ்சு மித்தபடி வந்துட்டு நம்மளுக்கு ஐயோ அது எடுக்கணும் அப்படிங்கிற ஆர்வமெல்லாம் எங்களுக்கு கிடையாது. எனக்கு லேப்டாப் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்க ஒழிஞ்சு மொபைல் வந்து பெரிய ரேட் கொடுத்து எடுக்கணும்னா எனக்கு உண்மையாலுமே எனக்கு அவ்வளோ பெரிய இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கிடையாது. நம்மளோட ஃபுல் அதாவது கிளாரிட்டி வேணும், அந்த ஒரு ரீசனுக்காக தான் எடுத்தோமோ ஒழிஞ்சு நான் ஒன்றும் வீடியோலாம் போடலை அப்படின்னா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு 50% இல்லை, 1% கூட கிடையவே கிடையாது. ஏன்னா காசு ஒத்த வேஸ்ட்டு. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறதுக்கு நார்மல் மொபைல் இருந்தாவே போதுமான அளவு. ஓப்போ ரெனோ 12 போதும், இதுவே போதும். இதுவே வந்து நார்மல் யூசேஜுக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப அதிகம் தான். ஏன்னா வந்து 6 படம் ஏற்றலாம். ஓப்போ ரெனோ 12 வந்து பார்த்திங்கன்னா 6 படம் ஏற்றலாம். ஸ்டோரேஜ் வந்து என்னோடய ஃபோட்டோ மட்டுமே வந்து இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4700 ஃபோட்டோவோ என்னமோ இருந்துச்சு. 1800 ஃபோட்டோ இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் டெலீட் பண்ணேன். ஏன்னா அவ்வளோ ஸ்டோரேஜ் சூப்பராக இருக்கும். நார்மல் யூசேஜுக்கு இதுவே போதுமான அளவு. நம்ம வீடியோ கிளாரிட்டி கொடுக்கணும், அது இல்லாமல் அதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் கிடையாது, இல்லை வந்து ஸ்டோரேஜ் கிடையாது, பேட்ரி இது கிடையாது, எதுவுமே இல்லை. பட் ஆனாலும் கிளாரிட்டி ஒன்று வேணும் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வருது அப்படின்னா கம்பல்சரி ஐக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து தாராளமாக கொடுக்கலாம். செகண்டு சாம்சங் சொன்னாங்க, பட் இருந்தாலும் நம்மளுக்கு ஐ கொஞ்சம் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால அது மித்தபடி எடுத்தோம். மித்தபடி வாங்கிட்டு ஹலோ ஆமாம் அப்படி சீன் போடுறதுக்கெல்லாம் நம்மளுக்கெல்லாம் அது தெரியும் தெரியாது, நம்மளுக்கு அது கிடையவும் கிடையாது. அதனால வந்துட்டு சீன் போடுறதுக்கு நோ, வீடியோக்காக மட்டும்தான். கரெக்டு. ஆமாம் நந்தினிக்கா, உண்மையான தான் அது காசு போட்டு வேஸ்ட்டு. உங்களுக்கெல்லாம் சஜஷன்னா நான் வேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு வேஸ்ட்டு. நீங்கள் வந்து ஓப்போவில் இப்போ அந்த வாட்டர் ப்ரூஃப் வந்திருக்கு, அது வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகல தண்ணிக்கு பட்டாலும் சேஃபாக இருக்கிறக்கா. ஏன்னா காசு போட்டு ஒரு பொருள் நம்ம வாங்குறோம், என்ன தான் டியூவில் வாங்குறோம் அப்படின்னாலுமே அது ஒர்த்தான ஒரு பொருளாக இருந்தது அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். இல்லை அப்படின்னா அது வாங்குறது சுத்த வேஸ்ட்டு.
புரியல புரியல நந்தினிக்கா, கொஞ்சம் தமிழ் எழுதுங்க. நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நானே உங்களுக்கு மொபைல் தான் இன்னும்னு இருந்தேன். கடைசியில் நீங்களே மொபைல் வாங்கி பரவாயில்ல, மொபைல் நல்லா இருக்கு. Thank you. Phone வேஸ்ட்டா? உண்மைதான் உண்மைதான், வேஸ்ட்டு தான். என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையாலுமே வேஸ்ட்டு தான். பெருசாக நம்ம அதில் ஒன்றுமே இருக்காது முகமது. நார்மல் மொபைல் என்ன பண்ணுறோமோ அதுதான் அதுலேயும் பண்ண போகிறோம். வீடியோ போடுறோம் அப்படிங்கறக்காக இந்த சாம்சங் கேலக்ஸி, சாம்சங் இப்போ வந்திருக்கிற புது மாடல் i16, i17 எல்லாமே எடுக்கிறாங்க ப்ரோ, எல்லாமே எடுக்கிறாங்க. எல்லாமே 2 லட்சம் 3 லட்சம். அதுக்கு ஒரு நிலத்துல போடலாம், இல்லை ஒரு ஒரு பொருள் வாங்கலாம், நம்மளுக்கு வேணுங்கிறத இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். பட் ஆனால் வந்துட்டு எனக்கு வந்து 100% ரெண்டு பேர்த்துக்குமே எங்களுக்கு அந்த இது கொஞ்சம் கூடயுமே இல்லை. கேமரா வாங்கியிருந்தா கூட எனக்கு கொஞ்சம் ஆசையாக இருந்திருக்கும். சரி ஓகே கேமரா வாங்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு இது, அதுதான் வாங்கியிருக்கலாம். பட் இருந்தாலும் அது யூஸ் பண்ண தெரியாது அப்படிங்கிறனால நம்ம பென்ட்ரைவ் எல்லாத்தையும் ஏற்றி வை, எல்லாத்தையுமே டெலீட் பண்ணாத, பின்னாடி யூஸ் ஆகும். இல்லைக்கா வேண்டாத நிறைய ஃபோட்டோ. இப்போ நம்ம ஒரு 10 ஃபோட்டோ எடுத்திருப்போம். 10 ஃபோட்டோவில் ஒரு 10 கிளிப்பு வந்து ஒரு 4 கிளிப் நல்லாயிருக்கும், மித்ததெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஃபோட்டோலாம் டெலீட் பண்ணிட்டேன். பென்ட்ரைவ் வந்து இப்போ ஃபெஸ்டிவல் ஆஃபரில் உங்களுக்கு ஃப்ளிப்கார்ட்லாம் இந்த மாதிரிலாம் ஆஃபர் போடுவாங்களாமா, அப்போ வாங்கிக்கலாம். பென்ட்ரைவ் வாங்கி தான் இருக்கிற எல்லாத்தையுமே மொத்த ஃபோட்டோ எல்லாமே அதுக்கு ஏற்றிட்டு செல்லில் இருக்கிற மொத்தத்தையும் வந்து ஃபுல்லாக வந்து டெலீட் பண்ணிடலாம். கொஞ்சம் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் ஆகும் அப்படிங்கிற மாதிரி விட்டுருக்கேன். அக்கா நீங்கள் இவ்வளோ லைஃப் மொபைல் வாங்கினீங்க அக்கா? அப்படியா? ஓகே ஓகே பாலா, நான் புதுசாக வாங்கினால வேஸ்ட் மாதிரி தான் தெரியும். யூஸ் பண்ணி யூஸ் பண்ண தான் தெரியும். அதை யூஸ் பண்ணிகிட்டே திரும்ப யூஸ் பண்ண தோணாது. அப்படியா? Storage okay okay Mohammed. But ஆனால் நான் யூஸ் பண்ணுறது இதுதான் யூஸ் பண்ணுறேன் முகமது. அந்த மொபைல் நான் யூஸ் பண்ணலை இப்போ வரைக்கும். எனக்கு சும்மா என்ன வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு தான் பார்ப்பேன். மற்றபடி மாமா தான் யூஸ் பண்ணுறாங்க, நான் யூஸ் பண்ணல. ஒரு கைப்பட இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் மொபைல் வந்துட்டு கரெக்டாக ஒருத்தவங்களோட கைப்பட இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அதனால வந்துட்டு அதை நான் யூஸ் பண்ணலை. எனக்கு அது யூசேஜ் பிடிக்கல. நான் ஒன்று தட்டா வேற ஒன்றுக்குள்ளே போகுது. அதுவும் இல்லாமல் அது ப்ராப்பராக நம்ம பண்ணணும் அப்படின்னா யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே கரெக்டாக டைமிங் கீப்பப் பண்ணணும், கரெக்டாக வந்து போடணும். அதனால அதை அப்படியே மாமாட்ட கொடுத்துட்டேன். அப்படி பண்ணிட்டா ஃபோன் ரொம்ப நாளைக்கு வரும். மாமா அக்கா, அதனால தான் எல்லாத்தையும் வந்து அதில் ஏற்றி வச்சிட்டோம் அப்படின்னா தான் நல்லது. அதான் இப்போ தீபாவளி ஆஃபர் போடுவாங்களாம், அதில் தான் ஒரு பென்ட்ரைவ் ஒன்று வாங்கணும். ஹாய் ஹாய்ங்க. ஆமாம் உண்மைதான். ஹாய்ங்க ஹாய் அக்கா.
ஆளுமா டோலுமா பாட்டா? ஓகேங்க, ட்ரை பண்ணுறோம். Hi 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 எல்லாத்துக்கும் பெரிய ஒரு ஹாய். எங்கேங்க யாரையுமே காணோம். எல்லாரும் கோட்டர் அடிச்சு குப்புறப்படுத்துறாங்களோ ஞாயிற்றுக்கிழமைன்னு. நீங்க அதில் எப்படி வீடியோ எடிட் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்களா? இன்ஷாட் தாங்க, இன்ஷாட்டில் தான் பண்ணுவோம். மேக்ஸிமம் பெருசாக எந்த ஆப்பும் யூஸ் பண்ண மாட்டான். உங்களுக்கு கையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆப்புமே யூஸ் பண்ண முடியாது, எந்த ஆப்பும் யூஸ் பண்ண முடியாது, எதுவுமே அது ஏற்றுக்காது. கேப்கட்டு, கேப்கட்டில் விஎன்னா என்னமோ சொன்னாங்க, அதுதான் யூஸ் பண்ண முடியும். நாங்கள் பெருசாக எந்த ஆப்பும் வந்து ஏற்றிக்கல. இது மட்டும்தான், இன்ஷாட் மட்டும்தான் இருக்குது, மித்தபடி எந்த ஆப்பும் இல்லை. ஹாய் ஹாய்ங்க ஹாய். எப்படி தெரியுது ஃபேஸு? நல்லா இருக்கு, நல்லா இல்லையா? ஐஃபோன் இல்லாமல் யூடியூப் பண்ண முடியாது. என்னோட ஃபோனில் ஏற்றலாம், போட்டு ஏற்றலாம். செக். ஓகே ஓகே முகமது, உனக்கு நல்லா யூஸ் கெத்து. உண்மைதான் நந்தினிக்கா. அதாவது கெத்துக்குனாலும் நான்லாம் அது வேண்டான்னு தான் சொல்லுவேன் நந்தினிக்கா. தேவையில்லாம காசு தான் வேஸ்ட்டு. என்னத்த போய் அதில் கெத்து இருக்குது? இதெல்லாம் நார்மலாக ஒரு ஃபோனு அவ்வளோதான். அதில் போய் என்ன கெத்து இருக்குது? அதுக்கு ஒரு அரை பவுனு செயின் வாங்கி போட்டால் கழுத்தில் அது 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 தனியாக கெத்தாகவே இருக்கும். நான் சொல்லவே வேண்டாம், அதுக்கு தனியாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெத்தாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் சொல்லுவேன். எவ்வளோ வாங்குனீங்க?
தனியாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெத்தா இருக்கும்.
பவுன் எவ்வளோ வாங்குனீங்க? 69ன்னு நினைக்கிறேன் முகமது. என்ன மாடல்? 16 16 முகமது. ஓ பிரியா மேடம் சொல்லுங்கங்க, சொல்லுங்க. ஓ மொபைல் இப்படி தெரியுதா உங்களுக்கு? என்ன பண்றதுன்னே தெரியலையே.
கரெக்ட் தான்.
சாப்பிட்டியா பிரியா? சாப்பிட்டேன் ராமண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓப்போ ரெனோ 12ங்க. ஓப்போ ரெனோ 12. அண்ணே இப்போ கூடவா தமிழாவா ஷோவில் பேசின வீடியோவே என்னுடைய ஸ்டேட்டஸில் போட்டே இருக்கேன். பண்ணுறாங்க அவங்க கிட்ட நான் சொன்னேன் என்னென்னு, அவங்க என்னோட தான். ஓகே ஓகே பாலாண்ணா வச்சுருக்கேன். ஓகே ஓகே பாலாண்ணா. ஹாய்ங்க ஹாய். லைவ்ல தான் இது என்ன ஆச்சு, என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ஒன்றுமே தெரில என்னாச்சுன்னு. சரி ஒரு நிமிஷம் இருங்க, பிரியாமுனி சேனல்லேருந்து லைவ் வரேன் ஓகேங்களா? புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பிரியா முனி சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதில் தான் வந்து நான் லைவ் வரப்போகிறேன். இதில் வந்து லைவ் கட் பண்ண போகிறேன். இதில் யாருக்கும் வந்து உங்களுக்கு இதுவும் போகலையாட்டிருக்கு, யாரும் வரலை. அதில் வந்து போடுவோம். 12,000 அதிகமா இங்கே? ஓகே ஓகே முகமது, என்ன பண்ணுறது, நம்ம அப்படித்தானே வாங்கி ஆகணும், ஒன்றுமே பண்ண முடியாதே. நம்ம இந்தியாவில் தானே இருக்கோம். நார்மல் மொபைலில் என்ன ஆப்பில் எடிட் பண்ணுவீங்க? கேப்கட்டில் எடிட் பண்ணுவோம். ஃபேஸ் நல்லா தெரியலையா? வணக்கம், welcome to Priyamani channel. அதுலேயும் லைவ் போட்டிருக்கேன்.
தான் ஃபோன் iPhone 16 Plus. அப்படியா? ஓகே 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 முகமது, பரவாயில்ல. சரி ஓகே, எல்லாரும் வந்து பிரியா முனி சேனல் வந்து வாங்க. அதில் தான் இப்போ லைவ் வந்திருக்கேன். இதில் வந்து கட் பண்ணுறேன். பாய் பாய், டட்டா. வணக்கம், ஹாய்ங்க, ஹாய் ஹாய் ஹாய், ஹலோ. புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பிரியா முனி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you for வாட்சிங். பாய். என்ன?